அன்பார்ந்த கூட்டாளி அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தீக்வா சூறாவளி. அதை தொடர்ந்து இந்த விஷயம் நடந்து முடிஞ்சு இனி பழையபடி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இப்பயே கிளம்பி போயிடாதீங்க. இன்னும் ஒரு விஷயம் இலங்கையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தீக்வா சூறாவளியினால் 150க்கும் அதிகமான மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. 250க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்காங்க. 250 பேருக்கு மேலேயும் காணாமல் போயிட்டாங்கன்னாலும் அது வந்து ஒரு மரணம் மாதிரி தான். அதாவது 300 சொச்சத்துக்கு மேலே செத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 11 வயோதிப பெண்கள் செத்து போயிட்டாங்க. ஒரே இடத்துல செத்து போயிட்டாங்க, வயோதிப நிலையத்தில் உள்ளவங்க. இதெல்லாம் மனசில் ரொம்ப ரணமாக இருக்குது. அதை தொடர்ந்து இந்த இடத்துல இந்தந்த இடங்கள்ல நீர் வழிந்தோடுது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் எலர்ட்டாகி இருங்க. அந்த இடத்துல கொஞ்சம் குளிக்கிறது, கால் நனைக்கிறது, நீர் விளையாட்டுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ஃபேக்ட்ரியிலேருந்து வர கெமிக்கல் எல்லா இடமும் வெள்ளமாயிருச்சா? இப்போ ஃபேக்ட்ரியிலேருந்து வர கெமிக்கல் அது என்னென்ன விதமான கெமிக்கல்னு தெரியாது, என்னென்ன விதமான அசிங்கங்கள் அந்த தண்ணியில் வருதுன்னு தெரியாது. சாக்கடை எல்லாமே கலந்து வரும். அந்த இடத்துல விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்னா சுத்த தூய தண்ணி மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் படிஞ்சு போயிட்டு ரொம்ப தெளிவாகவே தண்ணி தெரிய ஆரம்பிக்கும். அதனால சுத்த தண்ணி அப்படின்னு நினச்சிக்கிட்டு குளிக்கலாம், விளையாடலாம், அதெல்லாம் செய்யாதீங்க. குடிக்கலாம், பருகலாம், சொல்ல இயலாது. அதனால அந்த விஷயத்தில் கவனிங்க. ஏன்னு சொன்னால் பின்னுக்கு ரேஷஸ் மற்றும் பல வியாதிகள் வரக்கூடும். ஒரு நாள் கூத்துக்காக பல நாள் அழுவானே. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களோட காசை மெடிக்கலுக்காக செலவழிக்காதீங்க, கூட செலவு வேணும்னே செலவழிக்காதீங்க. அதனால் இந்தந்த நீர்நிலைகளில் இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதை தொடர்ந்து இந்தந்த கடைக்கு போகிறப்ப, ஃபார்மசிக்கு போகிறப்ப, எதுக்கும் போகிறப்பையும் அந்த தண்ணி படாமல் இருக்காது. காலில் போயிட்டு வருவீங்க, அப்போ இந்த தண்ணி பட்டிருக்கும் காலில். வீட்டுக்குள்ளே அதை சுத்தம் செஞ்சுட்டு கழுவிட்டு நுழையுங்க. இப்போ நிறையா இருக்குது, கோண்டி, சோடியம் குளோரைட், சாதாரண உப்பு தண்ணியை போட்டு கழுவிட்டு சரி வீட்டுக்குள்ளுக்கு நுழையலாம். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. நுவரெலிய கண்டி பிரதேச மக்கள் வந்து இன்னமும் ஸ்கூலில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களாம். இது ஒரு பாரிய ஒரு துயரம். ஏன் பாரிய துயரம்னு சொல்கிறேன்னா, இவங்களுக்கு குளிக்கிறதுக்கு வசதி, ஸ்கூலில் எப்படி வசதி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஒழுங்காக மலசல கூட வசதி இருக்காது, ஒழுங்காக குளிக்கிற வசதி இருக்காது, குளிக்கிற வசதி இருக்கவே இருக்காது ஸ்கூல்ஸில். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அடிக்கிற வெயில் குளிக்கணும் எப்படியுமே. ஏன்னு சொன்னால் நீர் இல்லாத பகுதியை விட நீர்நிலைகள் இருக்க டைமில் உஷ்ணமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீர்னால ஒளியின் பிரதிபலிப்பினால் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். நீரில் ஒளியின் பிரதிபலிப்பு அதிகமாகவே இருக்கும். அதனால வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் அங்கே உள்ள மக்கள் குளிக்கணும். அந்த மாதிரி டைமில் பக்கத்து வீடுகளுக்கு வந்தாலோ, குளிக்கணும்னு வந்தாலோ, வாஷ்ரூமுக்கு போகணுன்னு வந்தாலோ உதவி செய்யுங்க. ஏன்னா தனக்கு வந்தால் தெரியும். ஸோ உதவி செய்யுங்க. இந்த நேரத்தில் மனித நேயத்தோட நடந்து கொள்ளுங்க. இப்போ நீ என்ன ஒழுங்கா அப்படின்னு கேட்கலாம். நானும் இப்போ வாஷ்ரூமில் ஒருத்தர் இருக்கார், வீட்டில் அங்கிட்ட இருந்து வந்த ஒரு நபர். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது நீர் மட்டம் குறைகின்ற போதும் அந்த நீர் எங்கே போகும், எங்கே அந்த தண்ணி போகும்? ஆவியாகி கொஞ்சம் வானத்துக்கு போயிடும். அது உண்மை. சயின்ஸ் ரீதியாக யோசிச்சா அப்படி தான் நடக்கும். பெரும்பாலான நீர் ஆற்றுக்கு தான் வந்து சேரும். ஆற்றுக்கு வந்தால் கடற்கரை ஓரத்தில் உள்ள ஆற்றுப்பகுதிகள், ஆற்றுப்படுக்கைகள் பெருக்கெடுக்கக்கூடும். ஸோ கிளனிய அந்த மாதிரி இடத்துல உள்ள நீர் மட்டம் இன்னும் உயரக்கூடும். அதனால் அந்த நீர்நிலைக்கு பக்கத்தில் உள்ளவங்க இங்கே வெயில் அடிக்குதே இப்போ என்ன சந்தோஷம்தான் அப்படின்னு வர ஆரம்பிக்காதீங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் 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 பெருகும் நீர்நிலைகள். ஏன்னா வான்கதவுகள் திறக்கப்படுது. எல்லா இடத்துல உள்ள வான்கதவுகளும் திறக்கப்பட்டுருச்சு. வேற நீர் வழிந்து ஓடும். எல்லா தண்ணியும் எங்கே வரும்? கடைசியாக கரையோர பகுதிகளுக்கு வந்து சேரும். ஸோ கரையோர பகுதிகளில் ஆற்றுப்படுக்கைகளுக்கு பக்கத்தில் வாழ்கிற மக்கள் கிளம்பி வந்துடுங்க. உறவினர் வீட்டுக்கு போங்க ஒரு நாளைக்கு, அப்படி இப்படி வந்துடுங்க. ஏன்னு சொன்னால் அங்கே உள்ள நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும். இதன் மூலமாக ஆற்றுப்படுக்கைகள் பெருக்கெடுக்கும். நம்மளுக்கு என்னப்பா நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. ஏன்னு சொன்னால் இன்னும் சில பகுதிகளில் மழை. இலங்கையில் இன்னமும் இங்கே வெயில் அடித்தாலும் இன்னமும் சில பகுதிகளில் மழை. கிளிநொச்சி, நோரெலிய, அதாவது ரொம்ப 270 மில்லிமீட்டர் மழை இன்னைக்கு பதிவாகி இருக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில். கிளிநொச்சியில் தான் அதிகமான மழை இந்த 24 மணி நேரத்துக்குள்ள. அதனால் இன்னமும் எல்லாம் போயிடுச்சு எல்லாமே அப்படின்னு சந்தோஷப்படாதீங்க. கொஞ்சம் சூதானமாக இருங்க. கடலுக்கு மீன் பிடிக்க போகாதீங்க. உங்களோட வறுமை, உங்களோட கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் ஒரு 2-3 நாள் பொறுத்து நியூஸை கேட்டுட்டு போகலாம். நீருக்கு போயிட்டு என்ன உடனடியாக கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சி நீங்கள் கொண்டு வந்து தான் நாட்டு மக்கள் சாப்பிடணும், இல்லாட்டி குடும்பம் சாப்பிடணும்னு தேவை இருந்தால் என்ன செய்ய, போயிட்டு வாங்க தான் இருக்குது, கையேந்த தான் இருக்குது. கீழே தொலைபேசி இலக்கத்தை தாரேன். அவங்களுக்கு உதவ நினைக்கிற நபர்கள் உதவலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் இப்போ கிளம்பி srilanka வில் ஜஃப்னா பகுதியில் குடிகொண்டிருக்கு. ஸோ ஜஃப்னா, அதை தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இலங்கையை கடந்து போச்சு அப்படின்னு பெருமூச்சு விட இயலாது. நம்மளோட உறவுகள் இருக்காங்க தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் வாழ்கிறாங்க, அவங்களையும் கொஞ்சம் பார்க்கணும். தமிழ்நாட்டுக்கு கடந்து போயிடுச்சு அப்பாடா அப்படின்னு இருக்க இயலாது. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் உயிர் வாழணும். ஏன்னு சொன்னால் எந்த ஊர் திருநெல்வேலியில் கல்லடங்குறிச்சி, அதுதான் என்ன srilanka வில் இருந்தாலும் இந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடம் வந்து திருநெல்வேலியில் கல்லடங்குறிச்சி. அங்கே எந்த தாத்தா கட்டின பாட்டன் கட்டின கோவில் கூட இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக்கொள்வோம், எங்களுக்காக அவங்க ப்ரே பண்ணிக்குவாங்க. அதை தொடர்ந்து புத்தளம் டு திருகோணமலையில், அதாவது கரையோர பிரதேசங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த இடத்துல கொஞ்சம் காற்றோட்டம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மீன் பிடிக்கணும் அப்படின்ட்டு யாருமே கடலோரத்துக்கு போகாதீங்க, கடலுக்கே போகாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்தோனேஷியாவிலேருந்து திருப்பி வந்திருக்க ஒரு எச்சரிக்கை, எப்போ வேணாலும் சுனாமி வரலாம். வெள்ளத்தோடு சேர்ந்து சுனாமியும் வந்துட்டால் என்ன ஆகும்? ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதையும் தொடர்ந்து பார்க்க போகாதீங்க, ஃபோனில் பாருங்கள். எந்த பைத்தியக்காரனாவது எடுத்து வீடியோ போடுவான், எவனாவது எடுத்து வீடியோ போடுவான். வீடியோ போடுறதுக்கு பல நபர்கள் இருக்காங்க, உயிரை பணையம் வச்சு வீடியோ செய்கிறவங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரங்க மோட அரக்குகள் இருக்குது. அதுங்க போட்ட வீடியோஸை எடுத்து பாருங்கள், பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே இருங்க. இப்போது அப்படியே பார்க்கணுன்னா அவங்ககிட்ட வீடியோ எடுத்து பாருங்கள். சரியா? இதுதான் புத்திசாலித்தனம். இந்த இடத்த பார்க்க போகிறேன், ஆஹா அந்த இடத்துல பாலை இடிஞ்சு விழுந்துச்சாமே, அந்த இடத்துல வீடு இடிஞ்சு விழுந்துருச்சாமே, அந்த இடத்துல மலை இடிஞ்சு விழுந்துருச்சாமே, கடைசியில் நீயே இடிஞ்சு போயிடுடா நீ பார்க்க போனேன்னா. ஸோ பார்க்க போகாதீங்க மக்களே, கூட்டாளிஸ் பார்க்க போகாதீங்க, செல்லம்ஸ் பார்க்க போகாதீங்க. எந்த ஒரு விஷயமும் அபூர்வமான புதுமைகள் பார்க்க, நீங்கள் புதுமைகள் பார்க்குவதற்கான நீர் விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கான உங்களோட சாகசத்தை காட்டுறதுக்கான நேரம் இது இல்லை. அதனால் நேற்று பார்க்குறேன், இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் உள்ள மக்கள் எல்லாம் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்க விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் அவங்க தெரியாமல் போயிட்டு பார்க்க போகிறாங்க, ஈன்னு அழிஞ்சிட்டு பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்க போகிறப்ப அங்கே உள்ள மக்கள் வந்து அங்கிட்டிருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காது. அவங்க வர வேணாம் வர வேணாம்னு சொல்கிறாங்க. பார்க்க போயிட்டு கடைசியாக அவனே இடிஞ்சு போயிட்டான் பார்க்க போயிட்டு.
ஒரு கப்புள்ஸ் வராங்க, கையை பிடிச்சிக்கிட்டு கப்புள்ஸ் வராங்க. கப்புள்ஸ் வந்து இப்படி கையை வீசிக்கிட்டு போய் பீச் ஓரம் பாரு, பீச் ஓரம் நடந்து போகிற மாதிரி, பீச் ஓரத்தில் நடந்து போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இப்படி இப்படி நடந்து ஆசையாக இப்படி இப்படி கையை காட்டி காய்ச்சிக்கிட்டு எங்கே எங்கே நாடு போய்கிட்டு இருக்கு, எங்கே இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. ஒருத்தன் பரிதாபம் மரணிக்கிற விஷயம் உங்களுக்கு பார்வையா, உங்களுக்கு சுற்றுலாவா? தமிழில் சொல்கிற தொலைக்காட்சிகள் எல்லாமே குறவு. ஏன்னு சொன்னால் சிங்களத்தில் தான் எல்லாம் சொல்கிறாங்க. எல்லா இப்போ தமிழ் தமிழ் என்னடா அது, தமிழ் தொலைக்காட்சிகள்லையோ அதுகளில் கூட சிங்களத்தில் சொல்கிறாங்க. அல்லாட்டி படத்தை போட்டு காட்டி, இன்னும் படம் போட வேண்டிய நேரம் அது. srilanka நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? எதை திருப்பி பார்ப்பாங்க? srilanka நியூஸை தான் பார்ப்பாங்க, லோக்கல் நியூஸை தான் பார்ப்பாங்க. இப்போ போயிட்டு இந்தியா நியூஸை யாரும் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறதில்ல. அப்போ கூட எல்லா நியூஸ்லேயும் சொல்கிறாங்க சிங்களத்தில் தான். சிங்கள நியூஸ்களில் எல்லாத்தையும் காட்டுறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது தமிழாக்களுக்கு தெரியாது. சரி, தமிழ் சேனலை பிடிச்சி பார்ப்போம்னு போனால் அங்கே போடுறாங்க படம், திரைப்படம், தமிழ் திரைப்படம் ஒளிபரப்பாகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க உதவி செய்கிற படம், ஒரு தொலைக்காட்சி, ஃபேமஸான இலங்கை தொலைக்காட்சியில் உதவி செய்கிறது, உதவி செய்கிறத காட்டுறது. நீங்கள் உதவி செய்யுங்க, அதை காட்டுறாங்க உதவி செய்கிறத. அந்த தொலைக்காட்சியிலேருந்து வந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவங்க உதவி செய்கிற ஃபோட்டோ, அவங்களுக்கு இதை கலெக்ட் பண்ணுறது, சாப்பாடு சாமானை கலெக்ட் பண்ணுறது வீடியோவையும் அதை கொடுக்குற வீடியோவையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பயனில்லாத விஷயங்கள் இதெல்லாம். இன்னும் செய்யுங்க, செய்ய வேணாம்னு சொல்ல, நாங்கள் சொல்கிறதும் செய்யுங்க செய்யுங்கன்னு தான் அவ்வளோ தூரம் கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். செய்யுங்க செய்யுங்கன்னு தான். அதை மற்றவங்க பார்க்க தேவையில்லை. தொலைக்காட்சியில் இதை ஒளிபரப்ப தேவையில்லை. நீங்கள் காட்டுங்க, இந்தந்த இடத்துல வந்துருச்சு, இந்தந்த இடத்துல இந்தந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, இவ்வளவு தூரம் மக்களுக்கு பாதிப்பு இருக்குது, இவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இந்தந்த மாதிரி அனர்த்தங்கள் வரக்கூடும், சூதானமாக இருந்துக்குங்கன்னு தமிழில் சொல்லுங்கள். தமிழ் தொலைக்காட்சிகள்லையும் தமிழ் வானொலிகள்லையும். இப்போ போயிட்டு படமும் நீங்கள் உதவி செய்கிற படம் இதையும் பார்க்குறதுக்கானாங்க இருக்கும். அதனால் இதையும் கவனிக்கணும். சரி, நாங்களாவது இதை சொல்லுவோமே, இதை மக்களுக்கு தெரியப்படுத்துவோமே. நான் வந்து சிங்களத்தில் உள்ள நியூஸை எடுத்து எடுத்து இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி திகைப்பூட்டும் திகிலான சம்பவங்களையும் அபாயகரமான நியூஸ்களையும் எப்படி பாதுகாப்பாக சூதானமாக இருந்துக்கிறதையும் அப்படிங்கிறதையும் நான் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் பண்ண காத்திருக்கேன். தொடர்ந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் மாத்திரம் கொடுங்க. ஏன்னு சொன்னால் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, இத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். உங்களோட பகுதிகளில் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா? இல்லாட்டி இந்தந்த உதவிகள் தேவைப்படுதா? உங்களுக்கும் எதுவது உதவி செய்ய தோணுச்சுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கொமெண்ட் வடிவத்தில் பதிவு செய்யவும் மறக்காதீங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி enock royal. Bye, take care.